أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. யா அல்லாஹ், யா ரப், யா ரஹ்மானே, எங்கள் அனைவரையும் உன்னுடைய வேதத்தின் பக்கம் ஒன்று கூட்டிய ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களிடம் இருந்து இந்த அமலை புரிந்து கொள் யா அல்லாஹ். இந்த குர்ஆனின் மூலமாக எங்களுடைய உள்ளத்திற்கு அமைதியும் நிம்மதியும் யா அல்லாஹ் மிகப்பெரிய பேரொளியும் தந்தருள்வாயாக யா அல்லாஹ். உன்னுடைய பொருத்தத்தை தந்தருள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இதை நாங்கள் ஓதும்போது படிக்கும்போது எந்த ஒரு தப்புகள் தவறுகள் வந்தாலும் யா அல்லாஹ் அதை நீ மன்னித்து நிறைவான கூலி எங்களுக்கு தந்தருள் யா அல்லாஹ். உன்னுடைய மஃபிரத்தையும் உன்னுடைய பொருத்தத்தையும் யா அல்லாஹ் எதிர்பார்த்து நாங்கள் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம் யா அல்லாஹ். அந்த பொருத்தத்தையும் மஃபிரத்தையும் தந்தருள்வாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா ஷுஅரா 26வது அத்தியாயம். அஷ்ஷுஅரான்னு சொன்னா கவிஞர்கள். இது மக்காவில் இறக்கப்பட்டது. 227 வசனங்கள். இந்த திருக்குர்ஆனோட 26வது அத்தியாயம் ஷுஅரா இருக்குல்ல, இது வந்து தொகுக்கப்பட்ட வரிசையில 26வது அத்தியாயமா இருந்தாலும் அருளப்பெற்ற வரிசையில 47வது அத்தியாயமா இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க. இந்த அத்தியாயத்தோட பேரு அஷாரா அப்படின்னு இருக்கு இல்லையா? இது அஷாரா என்பதோட பன்மை, கவிஞர் அப்படிங்கிறதுக்கு பொருள். இந்த அத்தியாயம் வந்து கவிஞர்கள் பத்தி பேசக்கூடியதா இருக்கு. 224வது வசனம் முதல்ல 227வது வசனம் வரைக்கும் உயர்ந்தோனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கவிஞர்கள் பத்தி பேசுறான். கவிஞர்கள்ல நல்லவங்களும் இருக்கிறாங்க, இருந்தாலும் பெரும்பாலான கவிஞர்கள் பொய் பேசுவதையே ஒரு பழக்கமா வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கவிதை நல்லதா கெட்டதாங்கிறத அது சொல்லக்கூடிய தகவலை வச்சுதான் நம்ம தீர்மானிப்போம். கவிதைக்கு பொய்யழகு அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர்கள் வந்து தமக்குத்தாமே ஒரு முகமூடியை அணிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அந்த சொல்லக்கூடிய விஷயங்களை வச்சுதான் எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அது மட்டும் இல்லாம இதனாலதான் மக்காவுல இறை மறுப்பாளர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள விமர்சிக்கும் போது அவர்கள் இவர் ஒரு கவிஞர் என்று சொன்னாங்க. இது அல்லாஹ் மறுத்து சொல்லி சொல்றான், இது ஒரு கவிஞருடைய கூற்று கிடையாது அப்படின்ட்டு 69வது அத்தியாயம் 41வது வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். ஏன்னா கவிஞர்கள் பொய் பேசுறதே பழக்கமா வச்சுக்கிட்டாங்க அதிகப்படியான பேர். அதனால இது ஒரு கவிஞரோட பேச்சு கிடையாது அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். ஓகேவா? அடுத்து இந்த அத்தியாயத்துல என்னவெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த அத்தியாயத்துக்கு இன்னும் சில பேரு இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அத்தியாயத்துல இறை தூதர்களான மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், சுஐப் அலைஹிஸ்ஸலாம், இறுதி நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவங்களை பத்திய குறிப்பு சின்ன சின்ன வசனங்கள்ல கொஞ்சம் விரிவா வருது அப்படிங்கிறத சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். போய் பார்த்துடலாமா உள்ள என்னென்ன விஷயமெல்லாம் இருக்கு, அவங்க விஷயத்துல நமக்கு என்ன படிப்பினைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி கொடுக்குறான்னு சொல்லிட்டு. ஓகே ஜவாஹிரா.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. தாசீம் மீம். இவை தெளிவான வேதத்தின் வசனங்களாகும். நபியே, இவர்கள் நம்பிக்கை கொள்வதில்லை என்பதற்காக கவலைப்பட்டு உம்மையே நீர் மாய்த்து கொள்வீர் போன்றிருக்கின்றதே. நாம் நாடினால் விண்ணிலிருந்து ஒரு சான்றினை இவர்கள் மீது இறக்கி வைத்திருக்க முடியும். அதன் முன்னே இவர்களின் பிடரி பணிந்து விடும். கருணைமிக்க இறைவனிடமிருந்து புதிதாக எந்த ஒரு அறிவுரை இவர்களிடம் வந்தாலும் இவர்கள் அதனை புறக்கணித்து விடுகின்றார்கள். இதோ இப்போதும் இவர்கள் பொய்யென தூற்றிவிட்டிருக்கின்றார்கள். ஆனால் எதனை இவர்கள் கேலி செய்து கொண்டிருக்கின்றார்களோ அதனை பற்றிய உண்மை செய்திகள் விரைவில் இவர்களுக்கு பல்வேறு வழிகளின் மூலம் தெரிந்துவிடும். இவர்கள் பூமியின் மீது பார்வை செலுத்தவில்லையா என்ன? எத்துணை அதிக அளவில் எல்லா விதமான உயர்தர தாவரங்களை நாம் அதில் முளைக்க செய்திருக்கின்றோம். திண்ணமாக இதில் ஒரு சான்று இருக்கிறது. ஆயினும் இவர்களில் பெரும்பாலோர் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அல்லர். மேலும் திண்ணமாக உம் இறைவன் மிக வலிமை வாய்ந்தவனாகவும் பெரும் கிருபை உடையவனாகவும் இருக்கின்றான். அந்த நிகழ்ச்சியை இவர்களுக்கு நீர் கூறும். உம்முடைய இறைவன் மூசாவை அழைத்து கூறினார், அக்கிரமம் புரிந்த சமூகத்தாரிடம்.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஷுஅரா எடுத்ததோட முகத்தஆவுடைய தனிப்பட்ட எழுத்துக்கள். அதை தொடர்ந்து அல்லாஹ் தஆலா சொல்றான், தில்க ஆயாத்துல் கிதாபில் முபீன், இது தெளிவான வேத வசனம். இதுல மறைமுகமோ ஒளிவோ புரியாததோ எதுவுமே கிடையாது. ரொம்ப தெளிவான வசனங்கள். இது யாருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருந்து இறக்குறது. அல்லாஹ் தஆலா சொல்றான், நபியே இவங்க நம்பிக்கை கொள்றது இல்லைங்கிறதுக்காக நீங்க இவ்வளவு கவலைப்படுறீங்க, கவலைப்பட்டு உங்களையே மாச்சிக்கிருவீங்க போலயே. நீங்க அப்படியெல்லாம் கவலைப்படாதீங்க, நீங்க சொல்லிட்டு மட்டும் பொறுமையா இருங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கவலை, என்னடா இவ்வளவு பெரிய உண்மையை சொல்றோம், நிதர்சனமா நடக்கக்கூடிய உண்மையை சொல்றோம், ஆனாலும் இந்த மக்கள் இப்படி விளக்க புடிச்சுக்கிட்டு பள்ளத்துல போய் விழுகிறாங்களே, படுகுழியில போய் விழுகிறாங்களே, நாசத்துல போய் விழுகிறாங்களே, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு சரியான கவலைப்படுறாங்க. அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே ஆறுதல் சொல்றான், எப்பா எங்கப்பா நீங்க இவ்வளோ கவலைப்பட்டு பாரு உங்களையே மாச்சிக்கிறவங்க போலான்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், நான் நாடுனா வானத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சான்றை கொடுத்து உடனே இவங்க பெடனையெல்லாம் பணிஞ்சிற மாதிரி செய்ய முடியும். கண்டிப்பா ஒரு இடி இடிச்சாலே போதும், அலறி படைச்சு நடுங்கி ஆடி போயிடுறோம் இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் அப்படி ஒரு அத்தாட்சியை கொடுத்தான்னு சொன்னா என்ன செய்ய முடியும்? படைப்பாளன் இல்லையா அவன்? எல்லாவற்றுக்கும் ஆற்றல் உள்ள ரஹ்மான் இல்லையா? ஆனாலும் கருணை மிக்க இறைவன் இருந்து எந்த ஒரு அறிவுரை இவங்கள்ட்ட வந்தாலும் இவங்க புறக்கணிக்கக்கூடிய, விலகி செல்லக்கூடிய, நிராகரிக்கக்கூடிய மக்களாத்தான் இவங்க இருக்கிறாங்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றாங்க. பாத்தீங்களா மக்களுடைய யதார்த்தம் எப்படி எல்லாம் இருக்காங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு சொல்றான். இதை இப்ப பாருங்க, இவங்க பொய்ன்னு தூற்றிக்கிட்டு இருக்காங்களே, எதை அவங்க கேலி செஞ்சிட்டு இருக்காங்களோ அதை பற்றிய உண்மை செய்தி விரைவில் இவங்களுக்கு எல்லா வழிகள்ல இருந்தும் பல்வேறு வழிகள்ல இருந்தும் அவங்களுக்கு தெரிஞ்சிரும் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான். இவங்க பூமியில பார்வையை செலுத்தலையா, அது எத்தனை அளவுல உயர்தரமான தாவரங்களை எல்லாம் அதுல முளைக்க வச்சிருக்கோம். சுப்ஹானல்லாஹ். தாழ்ந்த மட்டமான மத்த ஒண்ணுக்குமே உதவலன்னு சொல்ற அளவுக்குரிய செடி கொடி இதுவெல்லாம் இருக்கதான் செய்யுது. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒன்னையும் வீணுக்கு படைக்கலைங்கிறான். அதை எதுக்காக படைச்சிருக்கான்னு தெரியாது. ஆனா அதே நேரம் உயர்தரமான தாவரங்களையும் நம்ம இதுல படைச்சிருக்கோம். நிச்சயமா இதை சிந்திச்சு பார்க்கக்கூடிய மக்களுக்கு இதுல எல்லாம் நிறைய சான்று இருக்கு. ஆனா பெரும்பாலான மக்கள் ஏத்துக்கறாத மக்களா இருக்கிறாங்க. சரி போயிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், நிச்சயமா உங்களுடைய இறைவன் வலிமை வாய்ந்தவனா, பெரும் கருணை உடையவனா, பெரும் கிருபை உடையவனா இருக்கிறான். போயிட்டு போகுது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சொல்றான் பாருங்க, நபியே இந்த நிகழ்ச்சி உங்ககிட்ட வந்துச்சா, இதை பத்தி நீங்க சொல்லுங்க. உங்களுடைய இறைவன்கிட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல, அவங்களுடைய நிகழ்வை நான் சொல்றேன். அவங்க வந்து அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அழைச்சு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான், இந்த அக்கிரம் புரியக்கூடிய ஒரு சமுதாயம் ஒண்ணு இருக்கு, அநியாயத்துக்கு மோசமா நடக்குது, அந்த சமுதாயத்தை பாருங்க, அவங்கள்ட்ட வந்து நீங்க போங்கன்னு அனுப்பக்கூடிய செய்தியா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். ஜவாஹிரா.
ஃபிரௌனுடைய சமூகத்தாரிடம் நீர் செல்லும், அவர்கள் அஞ்சுவதில்லையா? அதற்கு அவர் பணிந்து கூறினார், என் இறைவனே, என்னை அவர்கள் பொய்யன் என்று தூற்றி விடுவார்களோ என்று நான் அஞ்சுகின்றேன். என் நெஞ்சம் இடுங்கி விடுகின்றது. என் நாவுக்கு சரளமாக பேச வருவதில்லை. எனவே நீ ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தூதுவத்தை வழங்குவாயாக. மேலும் என்னை பற்றி அவர்களிடம் ஒரு குற்றச்சாட்டும் இருக்கின்றது. எனவே அவர்கள் என்னை கொன்று விடுவார்கள் என்று நான் அஞ்சுகின்றேன். இறைவன் கூறினான், அப்படியல்ல, நீங்கள் இருவரும் என்னுடைய சான்றுகளை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். நாம் உங்களுடன் அனைத்தையும் செவியுற்று கொண்டிருப்போம்.
ஓகே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்து சொல்றான், நீங்க வந்து என்ன செய்யுங்க, இந்த ஃபிரௌன் இருக்கிறான்ல அவன்கிட்ட போங்க. அவர் வந்து அஞ்சாம அநியாயமா அடாவடித்தனமா நடந்துகிட்டு இருக்கிறாங்க, அங்க போங்கன்னு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படி பணிவா சொல்றாங்க, ரப்பே நான் மட்டும் அங்க போனா என்னை பொய்ன்னு சொல்லிடுவாங்கன்னு நான் பயப்படுறேன். அது மட்டும் இல்ல, என் மனசு, நான் சொல்றேன்ல, மனசுலாம் படபடன்னு இருக்கு, அப்படி ஒரு மாதிரி திடுக்கமா இருக்குது, ஏதோ செய்து அப்படின்னு அது மாதிரி அழகா சொல்லி காட்டுறாங்க பாருங்க. எனக்கு நாக்கும் சரளமா பேச வர்றதில்ல, எனக்கு ஒரு மாதிரி அச்சமா பயமா இருக்குது. அதனால என்னுடைய சகோதரர்களை அந்த ஹாரூனுக்கும் நீங்க என்ன செய்யுங்க, நபித்துவத்தை கொடுங்க யா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். பாருங்க, தன்னுடைய சகோதரனுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்தையும் பதவியையும் தன்னுடைய ரப்பு கிட்ட கேட்கிறாருன்னு. அப்ப கேட்டதோட மேலும் அவங்க கிட்ட எனக்கு என் மேல ஒரு குற்றச்சாட்டு வேற இருக்கு. நான் படக்குன்னு அடிச்சேன், அடிச்ச அடியில செத்து போயிட்டான், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங். அப்போ அந்த ஒரு குற்றச்சாட்டு வேற இருக்குது. அதனால என்னைய ஒரு வேளை கொண்டுட்டா என்ன செய்யறது, அதனால எனக்கு பயமா இருக்கு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லையில அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்க ரெண்டு பேரும் ஓகே, உங்களுடைய அந்த இதை நான் ஏத்துக்கிறேன். அது மட்டும் இல்லை, நீங்க ரெண்டு பேரும் வந்து என்னுடைய சான்றுகளை எடுத்துக்கிட்டு போங்க, உங்க கூட நான் இருக்கேன், யார் யார் என்னென்ன பேசுறாங்க, நீங்க என்ன சொல்றீங்க எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், அதனால பயப்படாதீங்க அப்படின்னு அவங்க சொல்றான். அடுத்து
இருவரும் ஃபிரௌனிடம் செல்லுங்கள். மேலும் அவனிடம் கூறுங்கள், அகிலங்களின் இறைவன் எங்களை அனுப்பியிருக்கின்றான். இஸ்ராயேலின் வழித்தோன்றல்களை நீ எங்களுடன் அனுப்பிவிட வேண்டும் என்பதற்காக. அதற்கு ஃபிரௌன் கூறினான், நீ குழந்தையாய் இருந்தபோது உன்னை நாம் எம்மிடத்திலேயே வைத்து வளர்க்கவில்லையா? மேலும் உன் வாழ்நாளில் பல ஆண்டுகள் நீ எம்மிடம் கழித்திருக்கின்றாய். அதன் பின்னர் நீ செய்துவிட்ட அந்த செயலையும் செய்துள்ளாய். நீ பெரிதும் நன்றி கெட்ட மனிதன்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், அப்போது நான் அறியாமையினால் அக்காரியத்தை செய்துவிட்டேன்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகா சொல்லி காட்டுறான். அங்க போ சொன்னப்போ கரெக்டா அவங்க என்னத்த பயந்தாங்களோ அதையே சொல்லி காட்டுறான் பாருங்க. ரெண்டு பேரும் ஃபிரௌன்ட்ட போங்க, அகிலத்தின் ரப்பு இறைவன் பக்கம் அவன் அனுப்புன தூதர்களா நாங்க வந்திருக்கோம்னு சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, ஏன் வந்திருக்கோம், இந்த இஸ்ராயலோட வழித்தோன்றவங்களாம் நீ அடிமைப்படுத்தி வச்சிருக்கீங்களா, அவங்கள எங்களோட அனுப்பிடுங்க, நாங்க மீட்டுக்கிட்டு போறோம் அப்படின்ட்டு சொல்றான்.
நேரம் பாருங்க, நீ குழந்தையா இருந்தப்போ உன்னை நாங்க வளர்க்கலையா? நீ எப்படி நம்ம வீட்டுல பல ஆண்டு காலங்கள் நம்மகிட்ட கலந்து இருந்திருக்கிற, அது மட்டும் இல்லாம நீ செஞ்ச செயலு எவ்வளவு பெருசு தெரியுமா? அதுக்கு மேல நன்றி கெட்ட மனிதனா நீ இருக்கியே, இப்படி வந்து கூப்பிடுறியே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது மூசா பதில் சொல்றாரு, நான் அறியாமையில செஞ்ச காரியத்தை நீங்க இப்படி சொல்லி காட்டலாமா? அடுத்து
பின்னர் நான் உங்களுக்கு அஞ்சி உங்களிடமிருந்து ஓடிவிட்டேன். பின் என் இறைவன் எனக்கு நுண்ணறிவு திறனை வழங்கினான். என்னை தூதர்களில் ஒருவனாகவும் ஆக்கினான். எனக்கு செய்ததாக நீ சொல்லிக் காட்டும் அந்த உபகாரத்தின் உண்மை நிலை யாதெனில், நீ இஸ்ராயலின் வழி தோன்றல்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்ததேயாகும். ஃபிரௌன் கேட்டான், மேலும் இந்த அகிலங்களின் இறைவன் என்பது என்ன? அதற்கு மூசா பதிலளித்தார், அவன் வானங்கள், பூமி மற்றும் அவற்றிற்கு இடையிலுள்ள அனைத்து பொருள்களுக்கும் அதிபதி ஆவான். நீங்கள் உறுதியான நம்பிக்கை கொள்பவர்களாயிருந்தால். ஃபிரௌன் தன்னை சுற்றி இருந்தவர்களிடம் கூறினான், கேட்கின்றீர்கள் அல்லவா?
சுபஹானல்லாஹ், எவ்வளவு அழகா சொல்லி காட்டுறாங்க பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லும் போது நான் அறியாமையில செஞ்சதையா நீங்க சொல்லி காட்டுறீங்க, அதுக்காக நான் உங்களுக்கு பயந்து நான் ஓடிட்டேனே, அதுக்கு பின்னாடி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு நுண்ணறிவை கொடுத்து என்னை தூதரா தேர்ந்தெடுத்திருக்கிறான். அப்படி இருக்கிறதுனால அவன் தான் அனுப்பி வச்சான். எனக்கு நீங்க சொல்லி காட்டுற இந்த உபகாரத்தோட உண்மை நிலை, நீங்க தானே குழந்தை பிறந்துரும்னு சொல்லி போட்டு எல்லாத்தையும் கொண்டீங்க, எல்லாத்தையும் அழிச்சிங்க, அடிமைகளாக்கி வச்சிருக்கீங்க எல்லாம். அதெல்லாம் சொல்லாம அழகா சொல்றாங்க, நீங்க தானே இஸ்ராயலோட வழித்தோன்றலை அடிமைப்படுத்தி வச்சிருக்கீங்க அதுதான் அப்படின்னு சொல்லும் போது சரி சரி இருக்கட்டும். பிறகு அவன் கேக்குறான், இந்த அகிலங்களோட இறைவன்டா யாரு? கேள்வியை பார்த்தீங்களா? கேள்வியோட தோரணைய, அதோடைய ஒரு மிடுக்க. அதுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அழகா சொல்றாங்க, வானம் பூமி இதுக்கிடையில இருக்க அத்தனையும் படைத்த அந்த அதிபதி தான் நீங்கள் உறுதியா நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களா இருந்தா அவன் தான் நம்முடைய ரப்பு அப்படிங்கிற சொல்லும் போது கேட்ட கேள்விக்கும் அழகான பதிலுக்கு பின்னாடியே அவனுடைய பேச்சை பாருங்க. அந்த அவையை அப்படி கொஞ்ச நேரம் நினைச்சு பார்ப்போம். அந்த ஃபிரௌன் தன்னை சுத்தி இருக்கிறவங்கள்ட்ட கேக்குதா, ரப்பு யாருன்னு கேட்டா வானம் பூமி அதுக்கு இடையில உள்ள அத்தனை பொருட்களுக்கும் படைச்சவன் தான் ரப்புன்னு சொல்றாரு. அதை கேட்டுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்றான். அடுத்து
அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், அவன் உங்களுடைய இறைவனும் முன்னோர்களான உங்கள் மூதாதையருடைய இறைவனும் ஆவான். அதற்கு ஃபிரௌன் அவையோரை நோக்கி கூறினான், உங்களிடம் அனுப்பப்பட்ட இந்த தூதர் சரியான பைத்தியக்காரராய் தெரிகின்றார். அதற்கு மூசா கூறினார், கிழக்கு மேற்கு மற்றும் அவற்றிற்கிடையேயுள்ள அனைத்திற்கும் அவன் அதிபதியாவான். நீங்கள் சற்றேனும் அறிவுடையவராக இருந்தால். அதற்கு ஃபிரௌன் கூறினான், நீர் என்னை தவிர வேறு எவரையேனும் வணக்கத்துக்குரியவராய் ஏற்றுக்கொண்டால் சிறையில் வாடி வாடி வதங்கி கிடப்பவர்களுடன் உம்மையும் நான் சேர்த்து விடுவேன். மூசா கேட்டார், தெளிவான ஒரு சான்றை நான் உன்னிடம் கொண்டு வந்தாலுமா?
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்ண்டா எப்படி பாருங்க, சுப்ஹானல்லாஹ், எந்த அளவுக்கு அழகா சொல்லி காட்டுறாங்க. அதுக்கு சொல்றான், இன்னும் பாருங்க, இறைவன் முன்னோர்களுடைய உங்களுடைய முதாதையோடைய இறைவனும் அவன்தான் அப்படின்னு சொல்லும் போது ஃபிரௌன் சொல்றான், என்னது உங்களிடம் அனுப்பப்பட்ட தூதர் வந்து சரியான பைத்தியக்காரரா இருக்கிறார். வந்துருச்சா பைத்தியக்கார பட்டம்? இதுதான் எல்லா தூதர்களுக்கும் கிடைச்ச முதல் பட்டம். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என்னை நான் பைத்தியமெல்லாம் இல்ல, கிழக்குக்கும் மேற்கும் எல்லாவற்றுக்கும் அதிபதி அந்த ரப்பு தான். நீங்க கொஞ்சம் கூட அறிவுடையவர்களா இருந்தீங்கன்னா சிந்திச்சு பாருங்க அப்படின்ட்டு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் அவன் ஏத்துக்கிற மாதிரி இல்ல. அவன் என்ன சொல்றான், நீ என்னைய இறைவன் சொல்லி ஏத்துக்கிறாம வேற யாரையாச்சும் சொன்னா சிறையில வாடி வதங்க வேண்டியதுதான் அப்படின்ட்டு சொல்றான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் கேக்குறாங்க, நான் உங்ககிட்ட தெளிவான சான்றை கொண்டு வந்தாலுமா நீங்க எப்படி சொல்லுவீங்க, தெளிவான அத்தாட்சியை கொடுத்தாலுமா நீங்க அப்படி சொல்லுவீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா ஜவாஹிரா. அடுத்து சாரா 31வது வசனம்.
அதற்கு ஃபிரௌன் கூறினான், அதனை கொண்டு வாரும், நீர் உண்மையாளர் ஆயின். அவன் இவ்வாறு கூறியதும் மூசா அலைஹிஸ்ஸலாம் தன் கைத்தடியை போட்டார். உடனே அது சந்தேகமின்றி ஒரு பாம்பாயிற்று. பிறகு அவர் தம் கையை அக்குழலில் இருந்து வெளியே எடுத்தார். உடனே அது பார்ப்போர் அனைவரின் முன்னிலையிலும் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. ஃபிரௌன் தன்னை சுற்றிலும் இருந்த தலைவர்களிடம் கூறினான், இவர் உண்மையில் ஒரு கைதேர்ந்த சூனியக்காரர். தன்னுடைய சூனியத்தின் வலிமையால் உங்களை உங்கள் நாட்டில் இருந்து வெளியேற்ற விரும்புகின்றார். இப்போது கூறுங்கள், நீங்கள் என்ன கட்டளையிடப் போகின்றீர்கள்? அதற்கு அவர்கள் கூறினார்கள், இவரையும் இவருடைய சகோதரரையும் தடுத்து வையுங்கள். முரசறைவோரை நகரங்களுக்கு அனுப்புங்கள். திறமை வாய்ந்த சூனியக்காரர்கள் அனைவரையும் தங்களிடம் அவர்கள் அழைத்து கொண்டு வரட்டும். அவ்வாறு ஒரு நாள் குறிப்பிட்ட நேரத்தில் சூனியக்காரர்கள் ஒன்று திரட்டப்பட்டனர். மக்களிடம் கோரப்பட்டது, நீங்கள் கூட்டத்திற்கு வருவீர்களா? நாம் சூனியக்காரர்களின் மார்க்கத்திலேயே இருந்து விடலாம். அவர்கள் வெற்றியாளர்களாய் திகழ்ந்தால்.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு அழகா சொல்லியும் அப்புறம் அவங்க கிட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அழகான முறையில தனக்கு கொடுத்த அத்தாட்சிகள் ரெண்டையுமே எடுத்து காட்டுறாங்க. அப்ப அவங்க எல்லாம் என்ன சொல்லிடுறாங்க, சூனியக்காரங்கன்னு சொல்லிடுறாங்க. உடனே என்ன செய்யறாங்க, அது மட்டுமா அது ஏத்துக்கிறாதோட சூனியக்காரர்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்து இந்த சூனியத்தை முறியடிக்கக்கூடிய செய்தியை நம்ம செஞ்சு காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று திரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அடுத்துமா
சூனியக்காரர்கள் களத்திற்கு வந்தபோது ஃபிரௌனிடம் கேட்டார்கள், நாங்கள் வெற்றியடைந்து விட்டால் திண்ணமாக எங்களுக்கு வெகுமதி கிடைக்கும் அல்லவா? அதற்கு அவன், ஆம், மேலும் நீங்கள் அப்போது எனக்கு நெருக்கமானவர்களாயும் இருப்பீர்கள் என்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கூறினார், நீங்கள் எரிய இருப்பதை எரியுங்கள். உடனே அவர்கள் தங்கள் கயிறுகளையும் கைத்தறிகளையும் எரிந்தனர். மேலும் கூறினர், ஃபிரௌனின் மகிமை கொண்டு நாங்களே வெற்றியாளர்களாய் திகழ்வோம். பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் தமது கைத்தறி எறிந்தார். உடனே அது அவர்களின் பொய் வித்தைகளை விழுங்கிக் கொண்டே சென்றது. இதனை கண்ட சூனியக்காரர்கள் அனைவரும் தம்மையும் அறியாமல் சஜிதாவில் வீழ்ந்து விட்டார்கள். பிறகு அவர்கள் உரக்க கூறினார்கள், ஏற்றுக்கொண்டு விட்டோம் அகிலங்களின் அதிபதியை, மூசா மற்றும் ஹாரூனுடைய அதிபதியை.
ஃபிரௌன் கூறினான், மூசா கூறியதை ஏற்றுக்கொண்டு விட்டீர்களே, நான் அனுமதி அளிப்பதற்கு முன்பே திண்ணமாக உங்களுக்கு சூனியத்தை கற்றுத்தந்த உங்களின் பெரிய குருவாக இருக்கின்றார் இவர். சரி, இப்பொழுது உங்களுக்கு தெரிந்துவிடும். நிச்சயமா நான் உங்கள் மாறு கை மாறு கால்களை துண்டித்து விடுவேன். உங்கள் அனைவரையும் சிலுவையில் அறைந்து விடுவேன். அதற்கு அவர்கள் பதிலளித்தார்கள், பரவாயில்லை, நாங்கள் எங்கள் இறைவனின் திருமுன் சென்று விடுவோம்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான முறையில சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். எப்படி அவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேருடைய அத்தாட்சியை புறக்கணிச்சாங்க. சூரியக்காரர்களை வர சொன்னாங்க. சூரியக்காரர்களை ஒன்று சேர்க்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க கேட்கறாங்க, நாங்க வெற்றி பெற்றா எங்களுக்கு வெகுமதி இருக்கா, உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஓ, உங்களுக்கு மிகப்பெரிய வெகுமதியோட என்னுடைய பார்லிமெண்ட்ல நான் நெருக்கமா வச்சுக்கிருவேங்கிறான். உடனே அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களுடைய கைத்தடிகளை போடுறாங்க, பெரிய அவங்களுடைய மேஜிக்கை செஞ்சு காட்டுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து பயப்படுறாங்க. இருந்தாலும் அதையெல்லாம் தூக்கி விழுங்கக்கூடியதா அவங்களுடைய மோசிசா, அவங்களுடைய அத்தாட்சி அது இருக்குதுங்கிறத பாக்குறாங்க. பார்த்த உடனே சூனியக்காரர்கள் அனைவரும் என்ன செஞ்சுட்டாங்க, ஆஹா இது சூனியம் கிடையாது, ரியலால இருக்குது, இது மிகப்பெரிய அத்தாட்சியா ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயமாவில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமும் தாமதிக்கல, சஜிதாவுல விழுந்து உடனே ரப்பி மூசாவ ஹாரூன் ரெண்டு பேருடைய இறைவனை நாங்க ஏத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டாங்க. இதை பார்த்த ஃபிரௌன் என்ன சொல்றான், என்னது, என்னுடைய அனுமதி வர்றதுக்கு முன்னாடி நீங்க ஏத்துக்கிட்டீங்களா, அப்ப இவர் தான் உங்களுக்கு குருவா? இப்ப பாருங்க, உங்க ஒவ்வொருத்தரையும் மாறு கை மாறு கால் வாங்கி சிலுவையில அடிப்பேன், உயிரை எடுப்பேன். ஆனா அவங்க என்ன பதில் சொல்றாங்க, பரவாயில்ல, எங்களுடைய ரப்புக்கு முன்னாடி நாங்க போகக்கூடியவர்களா இருப்போம், எங்களுடைய ரப்பு எங்களுக்கு தெளிவான அத்தாட்சி கொடுத்ததுக்கு பின்னாடி நாங்க மறுக்கக்கூடியவர்களா இல்லைங்கிற ஒரு வலுவான ஈமான். யா அல்லாஹ், இப்படிப்பட்ட ஒரு ஈமானை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீ தந்தருள்வாயாக யா அல்லாஹ். எப்படிப்பட்ட ஒரு ஈமான் பாருங்க. அது இது ஏதோ ஒண்ணு எடுத்து பேசவோ அதை ஆய்வு பண்ணவோ எதுவுமே கிடையாது. சுப்ஹானல்லாஹ். அடுத்து சாரா.
எங்கள் இறைவன் எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவான் என்று நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். ஏனெனில் அனைவருக்கும் முன்னதாக நாங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாய் விட்டோமே. மேலும் நாம் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வஹி அறிவித்தோம், என் அடியார்களை அழைத்துக் கொண்டு இரவோடு இரவாக புறப்படுவீராக, நீங்கள் பின்தொடரப்படுவீர்கள். இதன்படி ஃபிரௌன் படைகளை திரட்டுவதற்காக நகரங்களுக்கு ஊழியர்களை அனுப்பினான். மேலும் சொல்லி அனுப்பினான், இவர்கள் மிகச்சிறிய மிகச்சிறிய ஒரு கூட்டத்தினர்தாம். மேலும் இவர்கள் நம்மை மிகுந்த கோபமடைய செய்து விட்டார்கள். நாம் எப்பொழுதும் விழிப்பாக இருக்கக்கூடிய கூட்டத்தினர் அல்லவா?
இவ்வாறு நாம் அவர்களை அவர்களுடைய தோப்புகள், நீரூற்றுக்கள், செல்வ களஞ்சியங்கள் மற்றும் சிறந்த இருப்பிடங்கள் ஆகியவற்றிலிருந்து வெளியேறச் செய்தோம். அவர்களுக்கு நேர்ந்தது இதுதான். மற்றொரு புறம் நாம் இஸ்ராயேலின் வழித்தோன்றல்களை இவை அனைத்திற்கும் வாரிசுகளாக்கிவிட்டோம். பொழுது விடிந்ததும் அவர்கள் அம்மக்களை பின்தொடர்ந்து சென்றார்கள். இரு கூட்டத்தாரும் ஒருவரை ஒருவர் கண்டு கொண்ட போது மூசாவின் தோழர்கள், திண்ணமாக நாம் பிடிபட்டு விடுவோம் என்று கூக்குரலிட்டனர். அதற்கு மூசா கூறினார், ஒருபோதும் இல்லை, என்னோடு என் இறைவன் இருக்கின்றான், அவன் திண்ணமாக எனக்கு வழிகாட்டுவான்.
மூசாவுக்கும் நாம் வஹீயின் மூலம் கட்டளையிட்டோம், உமது கைத்தடியினால் கடலை அடியும். உடனே கடல் பிளந்து விட்டது. மேலும் அதன் ஒவ்வொரு பகுதியும் மாபெரும் மலை போன்றாகிவிட்டது. அதே இடத்தில் இரண்டாவது கூட்டத்தாரையும் நாம் நெருங்கி வரச் செய்தோம். மூசாவையும் அவருடன் இருந்த அனைவரையும் நாம் காப்பாற்றிக் கொண்டோம். பிறகு மற்றவர்களை மூழ்கடித்து விட்டோம். திண்ணமாக இந்நிகழ்ச்சியில் ஒரு சான்று இருக்கின்றது. எனினும் இவர்களில் ஒரு பெரும்பாலானோர் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அல்லர். மேலும் திண்ணமாக உம் இறைவன் மிக வலிமை வாய்ந்தவனாகவும் பெரும் கிருபையுடையவனாகவும் இருக்கின்றான்.
ஓகேடா, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல அழகான முறையில சொல்றான், நம்ம அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் அவங்களுடைய கூட்டத்தையும் எப்படி பாதுகாத்தோம், அந்த சொத்துக்களுக்கெல்லாம் அந்த மக்களை எப்படி நம்ம வாரிசாக்கணும், அதை எதிர்த்து நின்ற ஃபிரௌனையும் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரையும் எப்படி அழிச்சோம் அப்படின்னு சொல்றான். பாத்தீங்களா, ஒரு பக்கம் அவங்க அழகான முறையில கிளம்பி வர்றாங்க. அந்த இடத்துல வந்ததும் கத்துறாங்க, அல்லாவே ஃபிரௌனுடைய கூட்டம் வந்துருச்சே, நம்மளை புடிச்சிருவாங்களே, நம்ம மாட்டிக்குவோமேண்டு. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் கவலைப்படாதீங்க, இன்ன மாய ரப்பி சயஹ்தி, நம்முடைய ரப்பு இருக்கிறான், என்னுடைய ரப்பு இருக்கிறான். எந்த நேரத்திலையும் நமக்கு கஷ்டமோ துன்பமோ பிரச்சனையோ வரும்போது அழகா இந்த சிந்தனையோட நம்ம ரப்ப நினைச்சு பார்த்தோம்டா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளையும் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பாதுகாத்த மாதிரி பாதுகாப்பான். அப்ப அவங்க சொல்றாங்க, ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான முறையில அந்த கூட்டத்தை பாதுகாக்கிறான். அதுக்கு பின்னாடி வந்த ஃபிரௌனையும் ஃபிரௌனுடைய கூட்டத்தையும் அப்படியே மூழ்கடிக்கிறான். இந்த நிகழ்ச்சியில மிகப்பெரிய சான்று இருக்கு சிந்திக்கக்கூடிய மக்களுக்குன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? மிக வலிமை வாய்ந்தவன், மிக கிருபை உடையவன் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எடுத்ததோட இப்ப சூரா ஷுஆராவுல இது அல்லாஹ்விடமிருந்து வந்த வசனங்கிறது சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலைப்பட்டாங்க. அந்த கவலைப்பட்ட நேரத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்க உங்க உயிரையே மாச்சுக்கிறவங்க போலயே, நீங்க அப்படிலாம் செய்ய வேண்டாம், நீங்க வந்து நிம்மதியா அமைதியா உங்களுக்கு சொன்ன விஷயத்தையெல்லாம் எடுத்து சொல்லிட்டு பொறுமையா இருங்க. இங்க பாருங்க, மூசாவுடைய செய்தி உங்ககிட்ட வந்துச்சா? மூசா அலைஹிஸ்ஸலாம் இப்படித்தான் உங்களுடைய கவுமுகள்கிட்ட போனா, அப்போ நம்ம போக சொன்னோம், தேர்ந்தெடுத்தோம். அவர் பயமா இருக்குதுன்னு சொன்னாரு, நீங்க பயப்படாதீங்க, ஒன்னும் கவலைப்பட தேவையில்ல, நான் உங்க கூட இருக்கேன்னு சொல்லவும் அவர் சொன்னாரு, என்னுடைய சகோதரரையும் நீங்க நபி ஆக்குங்களே ரப்பே அப்படின்னு சொல்லி சொல்லவுமே அவருக்கு துணையா ஆக்கணும். அவங்க நீங்க ரெண்டு பேரும் போங்க, உங்க கூடயே நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அல்லாஹ் ஒருத்தன் தான், அல்லாஹ் தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது, பனி இஸ்ரவேலர்களை நீங்க அடிமையாக்கி வச்சிருக்கீங்களே, அவங்கெல்லாம் எங்களை அனுப்பிச்சிருங்க அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. என்னது ரப்பா, என்னை தவிர வேற யார் ரப்பா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேலியும் கிண்டலுமா பேசினா அழகான முறையில அல்லாஹுடைய அத்தாட்சிகளை இவங்க எடுத்து காமிச்சாங்க. ஆனாலும் அவங்கள சூனியம்னு சொல்லி சூனியக்கலை சேர்ந்தவங்கள்ட்ட அழகான முறையில் கொண்டு வந்து சொல்லி இதுக்கு போட்டியா இந்த சூனியம்னு சொல்லி முறியடிக்க பார்த்தாங்க. ஆனா இது சூனியம் இல்லை, இது அல்லாஹ்விடமிருந்து வந்த அத்தாட்சிங்கிறத வந்த சூனியக்காரர்கள் உணர்ந்ததோட இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க, ஓரிரை கொள்கைக்கு வந்துட்டாங்க. அதுக்கு பின்னாடி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மக்களுக்கு பல அத்தாட்சிகளை கொடுத்தான், ஃபிரௌனுக்கு பல அவகாசங்களை கொடுத்தான். ஆனா ஃபிரௌன் அவனுடைய சமுதாயமோ எடுத்துக்கிறவோ திருந்தவோ இல்லை. அந்த நேரத்துல இஸ்ரவேலர்களையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தையும் அவங்களுடைய சமுதாயத்தையும் நம்ம பாதுகாத்தோம். அந்த பின்பற்ற மறுத்த ஃபிரௌனையும் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரையும் அப்படியே மூழ்கடிச்சு முடிச்சிட்டோம். இதுல மிகப்பெரிய அத்தாட்சியும் சான்றும் இருக்கு சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒரு அழகான ஒரு ஹிஸ்டரியை சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நீங்க அமைதியா இருங்க, நிம்மதியா இருங்க, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்களை எல்லாம் பாருங்க, இப்படித்தான் நபிமார்களை பொய்ப்படுத்தக்கூடியவர்களாகவும் சூனியம் செய்யக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களாக தான் இருந்தாங்க. அவங்க எல்லாம் எப்படி ஒண்ணுமில்லாம போயிட்டாங்க பாத்தீங்களா? அது மாதிரி உங்களுடைய பணியை நீங்க அமைதியா செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் உங்க கூட நான் இருக்கேன்ற ஆறுதல் சொல்லக்கூடிய விஷயத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல சொல்றான். இதுல நமக்கும் மிகப்பெரிய ஈமானிய அழகிய உறுதியான உறுதிப்பாடே இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். இன்ஷா அல்லாஹ் நமக்கு ஒரு கஷ்டங்கள் பிரச்சனைகள் வரும்போது எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களோ, இன்ன மாய ரப்பி சயஹதி, என்னோட என்னுடைய ரப்பு இருக்கிறான், அதே மாதிரி நம்ம நம்மளுடைய ரப்பை அழைக்கும் போது இன்ஷா அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு உதவி செய்தது மாதிரி நமக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உதவி செய்வான். நாம நம்மளுடைய ஈமானுக்கு மிகப்பெரிய ரோல் மாடலா இந்த சூனியக்காரர்களை எடுக்கலாம். எப்படி பாருங்க, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிங்கிறத உண்மையா உணர்ந்த போது உடனே ஈமான் கொண்டாங்க, எந்த ஒரு மறுப்பும் சொல்லாம. அந்த மாதிரி நாமும் அல்லாஹ்வுடைய இந்த வசனங்களை ஏற்கும் போது, படிக்கும் போது, விளங்கும் போது அதன் பக்கம் ஒன்று கூடக்கூடியவர்களா இருக்கணும். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட நல்லடியார்கள் கூட்டத்தில் எங்கள் அனைவரையும் சேர்த்து வைப்பாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.